இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டின் பொதுக்காலம் 20ஆம் ஞாயிறு. குடும்பமாக திருப்பலிக்கு சென்று வாருங்கள். ஆண்டவரின் துணையையும் பாதுகாப்பையும் ஆசிர்வாதங்களை ஜெபித்து வாருங்கள். சரி, ஓடும்போது விழுந்து விடுவோமோ என்று நினைப்பதை விட விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்று நினையுங்கள். வாழ்க்கை எளிதாகிவிடும் நண்பர்களே. எப்போதும் ஜெபத்தில் நிலைத்து நில்லுங்கள். வலிகளை சமாளித்து வாழ கற்றுக்கொண்டால் ஒவ்வொரு நாளும் நமக்கு சந்தோஷமான நாள்தான். என் கவலைகளை என்ன செய்வது சகோதரி என்று கேட்கிறீர்களா? கல்லில் கட்டி கடலில் போடுவது போல ஜெபத்தில் கட்டி இயேசுவின் காலில் போட்டுவிடுங்கள் நண்பர்களே. கண்ணாடியில் அழுக்கு இருந்தாலும் அது நம் முகத்திற்கு சொந்தம் கிடையாது. அதுபோல மற்றவரின் வீண் பேச்சு, உங்கள் மனதை காயப்படுத்தும்படியான விமர்சனங்கள், அது உங்களை, உங்கள் அமைதியை, உங்கள் பிள்ளைகளின் சந்தோஷத்தை, கணவன் மனைவி உண்டான உறவுகளை பாதிக்கவே கூடாது. இதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். Happy Sunday to all of you my dear friends. சரி, இன்றைய இரண்டாம் வாசகம் என்ன கூறுகிறது தெரியுமா? நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக என்று கூறுகிறது. பந்தயத்தை நிறைவு செய்யும் போது அங்கே கப்புடன் மெடலுடன் இயேசு உங்களுக்காக இலக்கின் முடிவில் ஆசையாய் காத்திருப்பார். என் பிள்ளை ஓடோடி வருகிறாள், என் மகன் மூச்சு வாங்க ஓடி வருகிறான், இந்தா இதை வைத்துக்கொள் என்று நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தையும் உங்கள் கழுத்தில் மாலையாக போடுவார். நாம் பந்தயத்தில் வெற்றி பெற இயேசு இழிவை பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றார் அல்லவா? இன்று கடவுளது சிம்மாசனத்தில் வலப்பக்கத்தில் அதனால்தானே வீற்றிருக்கிறார். நமக்கு சுதனாக கடவுளாக விளங்குகிறாரே நம் இயேசு. அதற்கு முன்பாக அவர் எத்தனை சாபங்களை சுமந்தார், எத்தனை சுமைகளை அடிகளை சிலுவையில் தாங்கினார். சிந்தித்து பாருங்கள். ஓடத்தான் ஆசைப்படுகிறேன் சகோதரி, நான் வெற்றி அடைவது பிடிக்காத சிலர் பல தடைகளை கொண்டு வருகிறார்களே என்று சொல்லுகிறீர்களா? பாவிகளால் இயேசுவுக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் அவமானத்தையும் அவர் பொருட்படுத்தவே இல்லையே. மன உறுதியோடு தாங்கிக் கொண்டாரே இயேசு.
ஒரு நிமிடம் அந்த இயேசுவை நினைத்து பாருங்கள். காரி உமிழ்ந்தார்கள், முள்முடி சூட்டினார்கள், ஆடையை கூட அவிழ்த்தார்கள். ஆனாலும் அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டத்தை ஓடி முடித்தார். தந்தை தனக்கு கொடுத்த கடமையை ஆற்றினார் அல்லவா? மனம் தளர்ந்து போக மாட்டீர்கள். நீங்கள் இயேசுவின் இந்த பாடுகளை ஒருமுறை நினைத்து பார்த்தீர்கள் என்றால் மறுமுறை உங்கள் ஓட்டத்தை திரும்பவும் ஓட ஆரம்பித்து விடுவீர்கள். Run for your dreams. Success is not far away. உன் வாழ்க்கை பந்தயத்தில் இயேசுவைப் போல ரத்தம் சிந்தும் அளவிற்கா நாம் கஷ்டப்படுகிறோம்? இல்லையே. ஏதோ ஒரு பற்றாக்குறையால் சந்தேகம் வருகிறது. இந்த ஓட்டத்தில் சலிப்பு தட்டுகிறது. சோர்ந்து போய் நிற்கிறோம். இன்றைய நாளில் நம்மால் இது முடியுமா, சமாளிக்க முடியுமா என்ற பல எண்ணங்கள் நம் மனதிற்குள் வருகிறது. ஆண்டவர் இயேசு உதவி செய்ய விரைந்து வருவார். நீங்கள் இன்று நிற்பது குழியோ, சேரோ, பாறையோ, பாலைவனமோ எதுவாக இருப்பினும் வெளியே வருவீர்கள். இயேசு உங்களை கைப்பிடித்து தூக்குவார். உங்கள் கால்களை திரும்ப போட்டியில் கலந்து கொண்டு ஓடுவதற்கு ஏதுவாக மான்களின் காலைப் போல உறுதிப்படுத்துவார். அப்போது புதிய பாடலை ஆண்டவர் அவரை புகழும் பாடலை உங்கள் நாவு பாடும் பாருங்களேன். அந்த நாள் உங்களுக்கு கிடைக்கும் சந்தோஷத்திற்கும் அமைதிக்கும் சமாதானத்திற்கும் எந்த ஈடு இணையுமே இருக்காது. உங்கள் எண்ணம் முழுவதும் உடல் முழுவதும் சந்தோஷம் நிறைந்து இருக்கும். ஆகவே இப்போது இந்த நிமிடம் உங்கள் மனதில் நிலைத்து இருக்கும் எல்லா நெகட்டிவ் தாட்ஸையும் உதறி தள்ளிவிடுங்கள். இப்படியாய் இயேசுவின் துணையோடு பயணித்து ஜெபித்து கடந்து செல்லுங்கள். உங்களுக்கு இயேசு கொடுத்த பந்தயத்தில் ஓடுங்கள். இப்படி ஓடி வாழ்க்கையில் ஜெயித்த எத்தனையோ சாட்சிகள் இருக்கின்றார்கள். நீங்கள் ஒதுக்கப்படும் இடத்தில் ஒரு நாள் நிச்சயம் உயர்வாய் நிற்பீர்கள். பல கண்கள் உங்கள் உயர்வை காணும். செபிக்கலாமா? இயேசுவே, எனக்கு குறிப்பிட்டுள்ள வாழ்க்கை என்னும் பந்தயத்தில் மன உறுதியோடு சோர்வு இல்லாமல் உமது துணையோடு ஜெபத்தோடு அன்னை மரியின் வழிகாட்டுதலோடு புனிதர்கள் அனைவரின் பரிந்துரையோடு ஓட உதவும் இயேசுவே. என்னை ஆயத்தப்படுத்தும், என் பயணங்களை பயனுள்ளதாய் மாற்றும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.